2015-16 ஐடி ரிட்டர்ன்ஸ்ல நீங்க அப்பீல் பண்ணதை பாத்தீங்கன்னா 35 கோடியே 42 லட்சம் நீங்க சொல்லியிருக்கீங்க. ஆனா உங்க வீட்டுல கிடைத்த டாக்குமெண்ட்ல ஒரு 15 கோடி உங்களுக்கு வருமானம் கூடுதலா வந்திருக்கு. அந்த புலி படத்தோடைய வருமானம் அதை நீங்க கணக்குல காட்டல. விஜய் மிகப்பெரிய தவறு செய்திருக்கிறார் அப்படின்னு ஒரு விமர்சனம் வர ஆரம்பிச்சிச்சு. காரணம் என்னன்னா, இந்தியா லெவல்ல பாத்தீங்கன்னா தனிநபர் வருமானத்தை மறைத்தால் அது மிகப்பெரிய குற்றம். நடிகர்களுடைய வீடுகளை திடீர்னு ஐடி சோதனை நடத்தும், டாக்குமெண்ட் எல்லாம் எடுத்துட்டு போவாங்க. பட் இதெல்லாம் நடிகராக இருக்கும் வரை வேறு. இப்ப விஜய் வந்து ஒரு அரசியல் கட்சியுடைய தலைவர். சரி, நீங்க கட்சி ஆரம்பிச்சிட்டீங்க, இப்ப தூய சக்தின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டீங்க. இப்படி ஒரு சூழ்நிலையில நம்ம ஏற்கனவே ஒரு கேஸ் போட்டிருக்கோம், நம்ம வந்து வருமானத்தை மறைச்சதா சொல்லி ஐடி நம்ம மேல ஒரு ஃபைன் பண்ணிருக்கு. இந்த முறை இந்த டைம்லலாம் அது வந்து இந்த கேஸ் வந்தா நல்லா இருக்கான்னு சொல்லி வருஷத்துக்கு 1000 கோடியை நான் வந்து விட்டுட்டு உச்ச நடிகர் நானு அதை விட்டுட்டு வந்தேன். ஒரு படத்துக்கு 200 கோடி 300 கோடி வாங்கினவன் நானு, இப்ப நான் எனக்கு இது தேவையா, அதுல இருந்தா உங்களுக்காக நான் வந்திருக்கேன் அரசியலுக்குன்னு சொல்லிட்டு இருக்கவரு இந்த 1.5 கோடியை வந்து சாதாரணமா கட்டியிருக்கலாம். இவ்வளவு பெரிய இஷ்யூ ஆயிருக்கிற வேண்டிய வேலையே இல்லை. நீங்க விஜய்க்கு தொடர்ந்து பாத்தீங்கன்னா இந்த ஜனநாயகம் பட விஷயத்துல கூட இதே மாதிரிதான். யாருடைய ராங் கைடன்ஸும் தெரியல. இந்த வருமானம், அதாவது ஜனநாயகம் படத்துக்கு சென்சார் சர்டிபிகேட் வரல அப்படின்னா சென்சார் போர்டுக்கு தான் திருப்பி அப்பீல் பண்ணிருக்கணும்னு சொல்றாங்க. என்ன பண்ணிட்டாங்க, அதுலயும் யாரோ ஒரு சொல்லி அவர் கோர்ட்டுக்கு போக கோர்ட் இப்படி இப்படின்னு பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அனைவருக்கும் வணக்கம். இந்த வருமான வரித்துறைக்கு எதிராக விஜய் போட்ட ஒரு வழக்குல இன்னைக்கு ஒரு தீர்ப்பு வந்திருக்கு. அதுவும் பார்த்தீங்கன்னா விஜய்க்கு எதிராக அவர் தொடர்ந்த வழக்கை தள்ளுபடி செஞ்சிருக்கு உயர்நீதிமன்றம். என்ன வழக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2015-16 காலகட்டத்தில் அவருடைய வருமானம் வரித்துறையில் அவர் தாக்கல் செய்த, அதாவது ஐடி ரிட்டர்ன்ஸ் அது தாக்கல் செய்ததில் 35 கோடியே 42 லட்சம் தான் எனக்கு வருமானம் அப்படின்னு அவர் சொல்லியிருந்தார். இந்த நிலையில தான் பார்த்தீங்கன்னா 2015 விஜய் வீடு அப்புறம் அலுவலகங்கள் எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா வருமானத்துறை சோதனை நடத்துனுச்சு. அப்போ பார்த்தீங்கன்னா மாஸ்டர் பட ஷூட்டிங்கில் இருந்தார் விஜய், எல்லாத்துக்கும் தெரியும். அந்த ஷூட்டிங்கில் நெய்வேலியில் இருந்தபோது அங்கேருந்து அவரை கூட்டிகிட்டு வந்து அவர் வீட்டில் சோதனை நடத்தினாங்க. அப்போ தான் இதில் அங்கே கிடைச்ச டாக்குமெண்ட் அடிப்படையில் தான் பார்த்து என்ன பண்ணுறாங்க, 2015-16 ஐடி ரிட்டர்ன்ஸில் நீங்கள் அப்பீல் பண்ணதை பார்த்தீங்கன்னா 35 கோடியே 42 லட்சம் நீங்கள் சொல்லியிருக்கீங்க. ஆனால் உங்கள் வீட்டில் கிடைத்த டாக்குமெண்ட்டில் ஒரு 15 கோடி உங்களுக்கு வருமானம் கூடுதலாக வந்திருக்கு. அந்த புலி படத்தோடைய வருமானம் அதை நீங்கள் கணக்கில் காட்டலை அப்படின்னு சொல்லி ஐடி என்ன பண்ணுது, இவருக்கு ஒரு அபராதம் போடுது. 1.5 கோடி, அதாவது 1,50,00,000 அவருக்கு பெனால்ட்டி போடுறாங்க வருமான வரித்துறை. இதை எதிர்த்து தான் விஜய் வந்து மனு தாக்கல் செய்திருந்தார். அந்த மனுவை தான் இன்னைக்கு உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்திருக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த விஷயத்துல விஜய் மிகப்பெரிய தவறு செய்திருக்கிறார் அப்படின்னு ஒரு விமர்சனம் வர ஆரம்பிச்சிருச்சு. காரணம் என்னன்னா, தமிழ்நாடுன்னு சொல்ல முடியாது, இந்தியா லெவல்ல பார்த்தீங்கன்னா தனிநபர் வருமானத்தை மறைத்தால் அது மிகப்பெரிய குற்றம் அப்படிங்கிறது தான் மத்திய அரசு வருமான வரித்துறை சட்டம் சொல்லுது. இது சாதாரணமாக நடிகர்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா பலரும் இதே மாதிரி வருமானம் சரியா ஐடி சரியா ஃபைல் பண்ண மாட்டாங்க, வருமானத்தை சரியா கணக்கு காட்ட மாட்டாங்க அப்படின்னு பல குற்றச்சாட்டுகள் இருந்துக்கிட்டு தான் இருக்கு, இன்னும் இருக்கு. ஆல் ஓவர் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா நடிகர்களோட வீடுகளை திடீர்னு ஐடி சோதனை நடத்தும், டாக்குமெண்ட் எல்லாம் எடுத்துகிட்டு போவாங்க. பட் இதெல்லாம் நடிகராக இருக்கும் வரை வேறு. இப்போ விஜய் வந்து ஒரு அரசியல் கட்சியுடைய தலைவர். ஸோ இந்த வழக்கு வந்து நான் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 2022 வந்தது. இந்த வழக்கு போட்டாங்க. அதாவது ஃபைன் வந்து 1,50,00,000 அப்படின்னு சொல்லி ஒரு ஃபைன் போட்டாங்க. சரி, நீங்கள் கட்சி ஆரம்பிச்சிட்டீங்க, இப்போ தூய சக்தின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டீங்க. இப்படி ஒரு சூழ்நிலையில் நம்ம ஏற்கனவே ஒரு கேஸ் போட்டிருக்கோம், நம்ம வந்து வருமானத்தை மறைச்சதா சொல்லி ஐடி நம்ம மேலே ஒரு ஃபைன் பண்ணியிருக்கு. இந்த முறை இந்த டைம்லலாம் அது வந்து இந்த கேஸ் வந்தால் நல்லா இருக்கான்னு சொல்லி 1,50,00,000 ஃபைனை கட்டியிருந்தாருன்னா விஜய்க்கு இந்த சங்கடமே இப்போ இல்லை. காரணம் என்னன்னா, அவர் என்ன சொல்றாரு, வருஷத்துக்கு 1000 கோடியை நான் வந்து விட்டுட்டு உச்ச நடிகர் நான், அதை விட்டுட்டு வந்தேன். ஒரு படத்துக்கு 200 கோடி 300 கோடி வாங்கினவன் நான், இப்போ நான் எனக்கு இது தேவையா, அதில் இருந்தால் உங்களுக்காக நான் வந்திருக்கேன் அரசியலுக்குன்னு சொல்லிட்டு இருக்கவரு இந்த 1.5 கோடியை வந்து சாதாரணமாக கட்டியிருக்கலாம். இவ்வளோ பெரிய இஷ்யூ ஆகிருக்கிற வேண்டிய வேலையே இல்லை. சரி, நீங்கள் ரைட்டுங்க, நான் நடிகராக இருக்கப்ப இந்த கேஸ் போட்டேன், பரவாயில்ல. இப்போ அந்த கேஸை வாபஸ் வாங்கியிருக்கலாமே. உங்கள் மேலே என்ன குற்றச்சாட்டு? வருமானம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 15 கோடி வருமானத்தை நீங்கள் வந்து கணக்கு காட்டாமல் இருந்திருக்கீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது 1.5 கோடிங்கிறது வேற, 1,50,00,000 ஃபைன் பெனால்ட்டி வேற. பட் நீங்கள் எவ்வளவு பெரிய எத்தனை ஒரு 15 கோடியை வந்து வருமானத்தையே நீங்கள் வந்து கவர்மெண்ட்டுக்கு மறைச்சிட்டீங்க அப்படிங்கிறது ரைட்டு. இது இப்போ எவ்வளோ நாளாக எவ்வளோ பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வரும்ல உங்கள் மேலே, தவறு தானே. ஏன் உங்களை அந்த அதாவது தூய சக்தின்னு சொல்லிட்டு நீங்கள் அரசியலுக்கு வந்திருக்க, நீங்கள் ஊழல் சக்தி தீய சக்தின்னு மற்றவங்களை விமர்சனம் பண்ணுற நீங்கள் ஏன் 1,50,00,000 ஃபைனை கட்டியிருக்கலாம், கட்டிருக்காம ஏன் கட்டாமல் அதை போய் ஒரு கோர்ட்டுக்கு போறீங்க? அது மத்திய அரசுக்கு வருமான வரித்துறைக்கு எதிராக நீங்கள் போறீங்க ஏன் அப்படின்னு ஒரு கேள்வி வந்திருக்கு.
நீங்க விஜய்க்கு தொடர்ந்து பார்த்தீங்கன்னா, இந்த ஜனநாயகம் பட விஷயத்துல கூட இதே மாதிரி தான். யாருடைய ராங் கைடன்ஸும் தெரில. இந்த வருமானம், அதாவது ஜனநாயகம் படத்துக்கு சென்சார் சர்டிஃபிகேட் வரல அப்படின்னா சென்சார் போர்டுக்கு தான் திருப்பி அப்பீல் பண்ணியிருக்கணும்னு சொல்றாங்க. என்ன பண்ணிட்டாங்க, அதுலேயும் யாரோ ஒரு சொல்லி அவர் கோர்ட்டுக்கு போக கோர்ட் இப்படி இப்படின்னு பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதே தான் கரூர் வழக்குலையும் வச்சுங்க, நல்லாவே பாருங்க. நீங்க எஸ்ஐடி போட்டுச்சு தமிழக அரசு, அதுக்கு எதிராக போய் தேவையில்லாமல் சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு கேஸ் போட்டு நீங்க சிபிஐன்னு ஒன்று வந்து சிபிஐ உங்களுக்கு சம்மன் அனுப்பி உங்களை 2 முறை விசாரணை நடத்த வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு வந்துட்டீங்க. சரி, அதாவது ஒரு விஷயம் நல்லா தெரியுது, விஜயே பிரச்சனை பண்ணிக்கிறாரா இல்லை விஜய் சுத்தி இருக்கிறவங்க விஜயை பிரச்சனைக்குள்ள மாட்டி விடுறாங்களா அப்படிங்கிறது தான் ஒரு பெரிய கேள்விக்குறி. கரூர் சம்பவத்திலையும் அதே தான், ஒண்ணுமே இல்லை. ஆமா, நான் வர காலதாமதம் வந்ததுக்கு காலதாமதம் ஆயிடுச்சு, நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன், எங்க மேல சில குறைபாடுகள் இருக்கு, ஆனால் நீ காவல்துறையும் சில விஷயங்களை சரி பண்ணியிருந்திருக்கலாம் அப்படின்னு அன்னைக்கே சொல்லியிருந்தாரு. சரண்டர் ஆகி ஒரு மன்னிப்பு கேட்டிருந்தாருன்னா வேலையே முடிஞ்சிச்சு. அந்த 41 பேர் இறந்ததுக்கு அப்புறமும் கூட அவர் இன்ன வரைக்கும் மல்லு கட்டிட்டு இருந்ததோட விளைவு இந்த கரூர் சம்பவம் இன்னும் அவருக்கு பெரும் தலைவலியா நாளுக்கு நாள் போயிட்டே இருக்கு. அது இது அடுத்தது ஜனநாயகம் விஷயம். ஜனநாயக படத்தை விஷயத்துல அதே மாதிரி தான். இப்பதான் என்ன பண்ணியிருக்காங்க, நாங்கள் வழக்கை வந்து போட்ட வழக்கை வாபஸ் வாங்கிக்கிறோம்னு இன்னைக்கு சொல்லியிருக்கு. அன்னைக்கே பண்ணியிருந்திருக்கலாம், இந்நேரம் படமும் வந்திருக்கும், பொங்கலுக்கு ரிலீஸ் ஆயிருக்கும். இப்போ வருமான வரித்துறை கேஸ், இந்த கேஸ் அவங்களுக்கு எதிரான நீங்க போட்ட வழக்கை நீங்க என்னைக்கு சினிமான்னு நீங்க வந்ததுக்கு அப்புறமே ஒரு முடிவு பண்ணியிருந்திருக்கலாம், அழகா பண்ணிருக்கலாம், பிளான் பண்ணிருக்கலாம். என்ன பண்ணிருக்கலாம், இல்லை நம்ம நடிகரா இருக்கும்போது அந்த அப்பீல் பண்ணிட்டோம், நம்ம வேண்டாம், இப்போ வாபஸ் வாங்கிடலாம், 1,50,00,000 பணத்தை கட்டிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லியிருந்தா இந்த பிரச்சனையே கிடையாது. இப்போ இந்த வழக்கும் அவருக்கு ஒரு பெரிய செட்பேக்காக தான் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஏன் என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரைட்டுங்க, புலிப்படத்துக்கு 15 கோடி அவர் வந்து மறைச்சிட்டாரு வருமானத்தை, ரைட்டு. இதுக்கு முன்னாடி எத்தனை படத்துக்கு அவர் வந்து வருமானத்தெல்லாம் பண்ணாரு, இவர் எப்படி எங்களை விமர்சனம் பண்ணலாம், தீய சக்தின்னு சொல்லலாம் அப்படின்னு திமுகவும், ஊழல் சக்தின்னு எங்களை எப்படி இவர் சொல்ல முடியும் அப்படின்னு இன்னைக்கு வரிஞ்சு கட்டிட்டு அண்ணா திமுகவும் வரப்போகுது. என்ன செய்ய போறாரு விஜய், பார்ப்போம். நன்றி.